ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு மாலை நேர, அதாவது மாலை இல்லை காலை நேர ஓட்டிங் முடிவுகள் என்னென்ன டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் லைவ் ஸ்ட்ரீமிங்கில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி லைவ் ஸ்ட்ரீமிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலைல எழுந்திரிச்சு நீங்களாம் இந்த வேலையை பார்க்கணும், நீங்கள் தான் இந்த வேலையை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்து பிரிக்கப்பட்டிருக்கிறது. So best performance, worst performance எப்படி செலக்ட் பண்ணணும், யாரை அடுத்த யூனியன் லீடருக்கு வந்து நிற்க வைக்கிறதுக்கு பரிந்துரை செய்யணும், யாரை பெஸ்ட்டாக செலக்ட் பண்ணலாம், யாரை ஒர்ஸ்ட்டாக செலக்ட் பண்ணுறான், பெஸ்ட்டுக்கான க்ரைட்டீரியா என்ன, ஒர்ஸ்ட்டுக்கான க்ரைட்டீரியா என்ன. இப்போ மேர்ஜ் ஆகுறாங்கல்ல ரெண்டு பேர், இந்த சைட்லேருந்து அந்த சைடு வர்றவங்க, இந்த சைட்லேருந்து அந்த சைடு போகிறவங்க, ஸோ என்ன க்ரைட்டீரியாவில் மாற்றப்படுறாங்க அப்படின்ற டிஸ்கஷன் இவங்க சைட்லேருந்தும் இருக்குது. இந்த சைடில் அருண் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லேபர் டீமில் அவிலாஞ்சி என்ன அங்கே போனோம் நான் அப்படின்ற மாதிரி பேசுவாங்கல்ல, அதே மாதிரியே பழசையே பிடிச்சி இன்னும் தொங்கிட்டு இருக்கார் அருண். நேற்று நடந்தது சௌந்தர்யா டெஸ்க்கு தட்டினா சரியா, முத்து வந்து இப்படி பேசினார், ரூடாக பேசினார், பாத்ரூம் போகக்கூடாதுன்னாரு அப்படின்ற மாதிரி திருப்பியும் வந்து நம்ம கரெக்டாக தான் இருக்கோம், அவங்க தான் ரூடாக இருந்தாங்க, மேனேஜர்ஸ் தான் ரூடு, நம்ம ஓகே, நம்ம கரெக்டு அப்படின்ற மாதிரி பேசிகிட்டே இருந்தார். ஸோ அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் அண்ட் டீம் வந்து அடுத்த மூன்று பேர் யூனியன் லீடருக்கு யாரை பரிந்துரைக்கிறாங்க அப்படின்னா ராணவ், பவித்ரா. சரிங்களா, இவங்க ரெண்டு பேர் ரொம்ப முக்கியமான ஒரு இம்பேக்ட் வந்து க்ரியேட் பண்ணுவாங்க அப்படின்றதுனால இவங்க ரெண்டு பேரில் நம்ம சொல்லலாம். அதுக்கடுத்து யாராவது ஒன்று இருக்கும் பொழுது ரஞ்சித் சாரை சொல்லலாம். இந்த மூணு பேர்லேருந்து யூனியன் லீடர் நம்ம பரிந்துரைக்கும். இன்னொன்று என்னென்னா வேர்ஸ்ட் பெர்ஃபார்மர் பெஸ்ட் பெர்ஃபார்மரில் யார் வந்து ஒழுங்காக பண்ணலையோ அவங்கள பிடிச்சி அன்சிதாட்ட சொல்லி அன்சிதாட்ட யூனியன் லீடர்கிட்ட அவங்ககிட்ட பொறுப்பு படைச்சிரும். ஸோ அவங்க வந்து யாருன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பெஸ்ட்டுன்னு கொடுக்குறவங்கள வந்து ஸ்வாப் பண்ணுவோம் தெரியுமா, அவங்களுக்கு ஸ்வாப் பண்ணுறதுக்கு ஒரு ஆட் கிரெடிட் மாதிரி இது. இப்போ பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் ஒருத்தன் கொடுத்தாச்சு, இப்போ ராணவ்னு வைங்க, இப்போ ஸ்வாப்பிங் நடக்குது, ஒர்க்கர்ஸ்லேருந்து யாராவது உள்ளே வரலான்ட்டு. அப்போ ராணவ் வந்து அதற்கான அப்ளிகேஷனை கொடுத்து நான் உள்ளே வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி இவங்க கிரெடிட் பண்ணி ஒன்று கொடுத்தாங்க தெரியுமா பெஸ்ட்டுன்ட்டு, அதையும் வந்து க்ரைட்டீரியாவில் காமிச்சு உள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ எல்லாமே மேனேஜர் டீமில் முடிவெடுக்கிறது முத்துக்குமரன் மட்டும்தான். அது எவனுமே வந்து முடிவெடுக்க மாட்டாங்க, அவங்களுக்கு தெரியும் இல்லை, பேந்த பேந்த முழிக்கிறாங்க. சரியா, ஒரு ஐடியா கொடுத்தாலும் முத்துக்குமரன் வந்து வேறு ஏதாவது நல்ல பாயிண்ட் எடுத்துகிட்டு வந்து இவங்களை ஆஃப் பண்ணி விட்டுறான். ஸோ அந்த லெவலுக்கு தான் இந்த பிக் பாஸ் சீசன் எயிட் வந்து போயிட்டுருக்கு. So Muthukumaran one of the star player அப்படிங்கிறது திரும்பவும் ப்ரூவ் பண்ணுறாரு. இன்னும் வந்து லேபருக்கு அவர் போயிட்டார் அப்படிங்கிறது நம்ம நியூஸ் கேள்விப்பட்டோம். ஒர்க்கர்லேருந்து லேபருக்கு, சாரி மேனேஜர்லேருந்து லேபருக்கு. ஸோ லேபரில் சுத்தமாக பேசுகிறதுக்கே ஆள் இல்லை.
இவன் முத்துக்குமரன் உள்ளே போனப்போ அவருடைய ஆட்டம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்க போகுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. So Muthu is gonna rule this week அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். அடுத்து இந்த மேனேஜர் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ரொம்ப வேகமாக டக்கு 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 டக்குன்னு கிளம்பிட்டாங்க. அதே ரெக்வஸ்ட்டை முத்துக்குமரன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அன்ஷிதா கிட்ட இந்த மாதிரி அடுத்து இப்போ வந்து ஒர்க்கர்ஸ் வந்து கிளம்பணும், ஸோ போயிட்டு ராணா வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் ஆக்குறான், ஸ்டைல் பண்ணுறேன் தலையை அப்படின்ற மாதிரி லேட் ஆக்கிட்டான் அப்படின்னா அடுத்தடுத்து போகிறவங்களுக்கு இப்போ ஒரே ஆள் வந்து இது பண்ணும் பொழுது நாங்கள் எதுக்கு வைக்கிறோம் அப்படின்னா, இப்போ ரஞ்சித் மட்டும் தான் பெடல் பண்ணிகிட்டு இருக்காரு, நாங்கள் எதுக்கு ஒரே ஆள் வைக்கிறோம்னா சீக்கிரம் வந்து நீங்கள் அதை புரிஞ்சுப்பீங்க. ஸோ டக்கு டக்குன்னு நாங்கள் ஒர்க்கர்ஸ் வந்து நீங்கள் கிள இப்போ சீக்கிரம் கிளம்பணும், இந்த மேனேஜர்ஸ்லாம் எப்படி நம்ம கிளம்பணுமோ ஃபாஸ்ட்டாக அந்த மாதிரி ஒர்க்கர்ஸ் நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வேகமாக வந்து கிளம்பணும் அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ போட்டு முத்து வந்து அன்ஷிதாவை லாக் பண்ணுறாரு. அன்ஷிதா அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா மேனேஜர்ஸ் எந்த ஒரு தொந்தரவும் கொடுக்கல, காலையில் அவங்க பாட்டு சாஃப்டாக டக்கு டக்கு டக்குன்னு எல்லாரும் கிளம்பி போனாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவங்க கேட்குற அந்த ஆப்ளிகேஷன் நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்ற மாதிரி அன்ஷிதா வந்து பார்த்தீங்கன்னா ஆணித்தரமாக சொல்லிட்டாங்க. ஸோ இன்றைக்கி முழு பொறுப்பு அன்ஷிதா கிட்ட தான் இருக்குது அப்படின்றதுனால கண்டிப்பாக அவங்களுடைய ஒரு பிரேக்கிங் பாயிண்ட் என்னவாக இருக்கும், அதாவது எப்படி பண்ண போகிறாங்க, அவங்களுக்குன்னு ஒரு திட்டம் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா மீட்டிங்லாம் தெரியும் அன்ஷிதாவுடைய பாயிண்ட்ஸ் எவ்வளோ கீயாக இதை அப்சர்வ் பண்ணியிருக்காங்க, அந்த கேமோட டைமென்ஷனை அவங்களுடைய பாயிண்ட்ஸ் ஏதாவது மாற்றுதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். என்னடா இந்த சீசனை இவ்வளோ நீ டீட்டெயிலாக பண்ணுற அப்படின்னு கேட்குறீங்களா? என்ன பண்ணுறது, நம்ம நினச்சி பண்ணுறோம், ஆனால் அவங்களுக்கு ஒன்றுமே உள்ள நாலேஜ் இல்லை, மண்டை ஃபுல்லாக மரமண்டை தான் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, அதெல்லாம் வந்து ஜோக் சப்பார்ட், அவங்க ஏதோ விளையாடுறாங்க, அதற்கான ஒரு கிரெடிட் நம்ம கொடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிறது தான். ஸோ அன்ஷிதா அவங்களோட யூனியன் லீடர் பக்காவாக தான் பண்ணிட்டு இருக்காங்க, இது வரைக்குமே பெரிய பிரச்சனை இல்லை. ஸோ உங்களுடைய கருத்து இதில் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்து ஓட்டிங் அனாலிசிஸ் பொறுத்த வரைக்கும் பவித்ரா முதலிடத்தில். எல்லாரும் கேட்பீங்க எப்படிங்க எண்பத்தோராயிரம் ஓட்டு இருக்குது, பவித்ரா அப்படி என்னங்க பண்ணிட்டாங்கன்ட்டு. வேறு ஒன்றும் கிடையாது, நீங்கள் முத்துக்குமரனுடைய ஃபேன்ஸ் தான் நீங்கள் கேட்கணும். ஏன்னா இந்த வேலைகளை எல்லாம் பண்ணுறது அவங்க தான். You bloody rascal அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக நம்ம கேட்கலாம். ஏன்னா சும்மா இல்லை, முத்துக்குமரன் ஓட்டு போட்டு நாங்கள் பழகிட்டோம், ஸோ இப்போ யாருக்கு ஓட்டு போடுறதுன்னு தெரில, அதனால் நாங்கள் வந்து பவித்ராவுக்கு போடுறோன்றாங்க. சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துல என்ன தான் பிஆர் வச்சு ஒரு கண்டஸ்டண்ட்டை ப்ரொமோட் பண்ணாலும் அவங்க ஆடுற கேம் தான் அவங்கள வந்து டைட்டில் வின்னர் ஆக்கணுங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். யாராலும் பிஆர் வச்சுட்டு போகலாம், ஆனால் அந்த பிஆருக்கு நீ வந்து ஜஸ்டிஃபை பண்ணணும், ஜஸ்டிஃபை பண்ணி மக்களுக்கு அதை பிடிக்க வைக்கிறது பிஆரோட வேலை. ஸோ ஏதாவது கண்டென்ட் கொடுத்தா தான் அவன் வந்து எடிட் பண்ணி போட்டு நீ நல்லா பண்ணுறங்கிறத சொல்லி பிஆர் கிட்ட சொல்லி அதை பண்ணுவான். இப்போ அர்ச்சனா வந்து எப்படி ஜெயிச்சாங்க அப்படின்னா பிஆர் வச்சாலும் அவன் not only PR வச்சனால ஜெயிக்கல, she provided the content, சரியா, she nail the game. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணதுனால தான் அவங்கள அழகாக தூக்கி ப்ரொமோட் பண்ணாங்க. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் பவித்ரா ஜனனி அவர்கள், சௌந்தர்யா அவர்களுக்கெல்லாம் அந்த வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஸோ சௌந்தர்யாவுக்கு இனிமேல் அடித்து விளையாடணுன்னா அவங்க ஒரு அடி அடிக்கணும் அப்படிங்கிறது தான். இப்போ வெற்றி வாய்ப்பு ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் அப்படிங்கிறது ஸ்ட்ரீம்லைன் ஆகிடுச்சு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன். இந்த ரெண்டு பேருக்கு தான் டாப் டூ அப்படிங்கிறது. அந்த மாதிரி தான் போகுது இப்போ கேம், சரியா? அன்லெஸ் யாருக்காவது டைமென்ஷன் ஆஃப் the game வந்து மாறினா நல்லாயிருக்கும்ன்ட்டு. இனிமேல் எங்கே மாறுறது? ஆயிடுச்சே, அவ்வளோதான். எழுபது நாள் ஆயிடுச்சு. இன்னும் முப்பது நாளில் என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ அப்படி இருக்கும் பொழுது எனக்கு பெருசாக பெரிய சேஞ்சஸ் வந்து நடக்கும் அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்கல. ஜாக்லினுக்கும் வந்து வாய்ப்பு கிடையாது. டாப் ஃபைவ் வரைக்கும் வேணால் போகலாம், அவங்க புஷ் பண்ணலாம். ஸோ முப்பத்தைந்தாயிரம் ஓட்டு. அருணும் வந்து ஜாக்லினை முந்துறதுக்கு வந்துட்டார். ஸோ அருண் டாப் ஃபைவ்க்குள்ளே வந்துருவார் அப்படின்ற மாதிரி தான் எனக்கும் ஃபீல் ஆகுது. இவர் இப்படி பண்ணிட்டு இருந்தாருன்னா மக்கள் வந்து ஒரு சில செட் ஆஃப் ரசிக்கிறாங்கல்ல, ஏதோ ஒரு கண்டென்ட் கொடுக்குறாருப்பா, சும்மா இல்லைப்பா அருண் அப்படின்ற அந்த ஒரு ஃபேம் வந்து அவருக்கு வந்துருச்சு. ஸோ அப்படி இருக்கப்ப அவர் வந்து ஓட்டு இருக்குது. ஜாக்லின் எதுவும் பண்ணாதனால அவங்க இன்னும் டிராஃப்ட் ஆகிறதுக்கு கீழே வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அருண் மேலே போகிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. சரிங்களா? அது அன்ஷிதா அவங்க ஸ்டேபிளாக போயிட்டு இருக்காங்க. சரியா? முப்பதாயிரம் ஓட்டு. ஸோ டாப் செவன் டாப் எயிட்குள்ளே அன்ஷிதா இருப்பாங்கன்ற மாதிரி என்னுடைய கணிப்பு. அடுத்து ரயான். ரயான் பொறுத்த வரைக்கும் இருபத்தெட்டாயிரம் ஓட்டு. ஸோ ஏதோ நான் விளையாடுறான் அப்படின்றதுக்காக அவனுக்கு ஓட்டு போடுறாங்க. பட் இன்னும் ரெண்டு வாரம் தாங்கக்கூடிய ஒரு பிளேயர் தான். At least until free stars வரைக்கும் இருப்பார் அப்படின்ற மாதிரி தோணுது. ஃப்ரீ ஸ்டார்ஸ் முந்தின வாரம் வேணால் கிளம்புறதுக்கான வாய்ப்பு இருக்குது அடுத்த வாரம் அப்படிங்கிறது. அடுத்து விஜய் விஷால், தர்ஷிகா கடைசி ரெண்டு இடத்தில். சத்யா அதுக்கு முன்னாடி இருக்கார். சத்யா, விஜே விஷால், தர்ஷிகா இந்த மூன்று பேர் தான் கடைசி மூன்று இடத்தில். ஸோ இதில் நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னென்னா, சத்யாவுடைய ஓட்டு வந்து கொஞ்சம் டிராஸ்டிக்காக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இப்போ டபுள் எவிக்ஷன் வச்சாங்க, மிட் வீக் எவிக்ஷன் இல்லாமல் இருந்ததுன்னா கண்டிப்பாக விஜே விஷால், தர்ஷிகா தான் வெளியே போக போகிறாங்க. அவங்க ஏற்கனவே ஆசைப்பட்ட மாதிரி விஜய் டிவிலேருந்து விஜய் விஷாலை உள்ளே ப்ரொமோட் பண்ணலான்னு பார்த்தாங்க. ஆனால் அவனுக்கே இன்ட்ரெஸ்ட் இல்லைங்கிறப்ப சரி தர்ஷிகா வெளியே போகிற அந்த வாரம் கூடயும் சேர்ந்து டபுள் எவிக்ஷன் அமுச்சு விட்ருவோம். ரெண்டு பேருக்கும் இம்பாக்ட் இல்லை. இங்கே சும்மா பெட்ரூமில் வந்து பேசுகிற மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காங்க. கேமுக்கு ஒரு துளியும் இம்பார்ட்டன்ஸ் அவங்க கொடுக்கல. ஸோ அப்படி இருக்கப்ப ரெண்டு பேரையும் வந்து பார்த்தீங்கன்னா விட்டு கிடாசிடும் அப்படின்றதுக்காக விஜய் டிவி முடிவு பண்ணி இந்த ரெண்டு பேரும் தூக்கிட்டா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தோணுது. விஷால் ரீட்டைன் பண்ணாதீங்க. அதுக்கு சத்யா அடுத்த வாரம் கூட தூக்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா அடுத்த வாரம் நாமினேஷனில் சத்யா சத்யா திடீர்னு வருவார். அப்பயும் அவர் வந்து வெளியேறுவதற்கான வாய்ப்பும் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? ஏன்னா ரஞ்சித் தூக்க முடியாது. ஸோ அடுத்த வாரம் ரெண்டு டம்மி பீஸை தூக்கணும் அப்படின்றதுனா சத்யா ரயானி அடுத்த வாரம் தூக்கிட்டு ரஞ்சித்தை ஃப்ரீ ஸ்டார்ஸில் முடிஞ்சு ஃப்ரீ ஸ்டார்ஸ் வாரத்தில் ரஞ்சித்தை தூக்கிடுவாங்க. ஸோ கரெக்டாக ஸ்ட்ரீம் லைன் ஆயிரும், டாப் பிளேயர்ஸ்லாம் வந்து மேலே போயிடுவாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதுதான் எனக்கு தோன்றின விஷயம். ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஓட்டிங் இதில் என்ன பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ண போகுது இந்த டாஸ்கில்? ஏன்னா அன்ஷிதா யூனியன் லீடராக இருக்கும் பொழுது அவங்களுக்கும் ஓட்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அருணுக்கு ஓட் இன்க்ரீஸ் ஆகும். இந்த மாதிரி சத்யா ஒன்றும் பண்ணால அதனால் அப்படியே போயிடும். விஷால், தர்ஷிகலா ஒன்றும் பண்ணல. ரயானோடைய பர்ஃபார்மன்ஸ் இன்னைக்கு பார்ப்போம். கால்குலேட்டிவாக இருந்தது அப்படின்னா மேபி அவருக்கான ஓட் பேங்க் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ராணவ் ஃபைட் பண்ணுறாரு, பட் இன்னும் வந்து கொஞ்சம் சிரத்தை எடுத்து பண்ணணுங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். குட்.